அன்பு நண்பர்களே, தொடர்ந்து போட்டித் தேர்வுகளுக்கான வினாக்களையே பார்த்து வரும் நமக்கு ஒரு மாறுதலுக்காக சிறிய அனுபவ தொகுப்பு ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அன்பு நண்பர்களே, அமெரிக்க எழுத்தாளர் ஜேம்ஸ் பேட்டர்சனிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. மிகச்சிறந்த த்ரில்லர் கதை என்று நீங்கள் எதை கருதுகிறீர்கள்? அதற்கு அவர் கூறிய பதில், நாம் ஒவ்வொருவரும் வாழும் வாழ்க்கைதான் என்றார். ஆம், வாழ்க்கை என்பது மிகவும் நுட்பமானது, நிச்சயமற்றது, முரண்களின் மொத்த வடிவம். ஆனாலும் எல்லா உயிர்களாலும் விரும்பப்படுகிறது. வாழ்க்கையில் கிடைக்கும் எந்த சந்தர்ப்பமும் பாம்பா ஏணியா என்று நமக்கு புரிவதில்லை. எந்த சமயத்தில் எந்த திருப்பம் வரும் என்பதும் நமக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத ஒரு மாய சக்தி நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது என்பது மட்டுமே நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். நாம் பல குறிக்கோள்கள், கனவுகள் வைத்திருக்கலாம். ஆனால் நமக்கு விதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே நாம் அதை அடைய முடியும். வாழ்க்கை எந்த நொடியும் நம்மை திசை திருப்பி விடக்கூடிய சக்தி கொண்டது. அப்படி திசை திரும்பிய ஒருவரின் கதைதான் இது. வில்லியம் ஒரு மிகச்சிறந்த நீச்சல் வீரர். அதிலும் ஸ்பிரிங் போர்டு டைவிங் என்ற பிரிவில் மிகச்சிறந்த சாதனையாளர். ஸ்பிரிங் போர்டு டைவிங் விளையாட்டில் அவரை மிஞ்ச ஆள் இல்லை. அவர் பல பதக்கங்களும் பாராட்டுகளும் வாங்கி குவித்து இருந்தார். அவரது நாட்டு அரசாங்கமும் மக்களும் அடுத்து நடைபெற இருந்த ஒலிம்பிக் போட்டிகளில் வில்லியம் நிச்சயம் முதலிடம் வென்று தங்கப்பதக்கம் பெறுவார் என நம்பினர். எனவே அந்நாட்டு அரசாங்கம் அவருக்கென பிரத்யேகமாக ஒரு நீச்சல் குளத்தை சர்வதேச தரத்துடன் உருவாக்கி தந்தது. மார்டின் என்ற உதவியாளர் ஒருவரையும் பணியில் அமர்த்தியது. அங்கு வில்லியம் இரவு பகல் பாராமல் பயிற்சி செய்தார். இருளில், நில ஒளியில் நீரில் நீந்துவது அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. இப்படியாக நாட்கள் கடந்து கொண்டே இருந்தன. நிறைவான புகழ், பெருஞ்செல்வம் ஆகியவை இருந்தும் வில்லியம் மன அமைதியின்றி காணப்பட்டார். தன் நெருங்கிய நண்பர் ஜார்ஜிடம் இது குறித்து விவாதித்தார். உனக்கு இறை நம்பிக்கை இல்லை. அதுவே உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். இறைவன் மீது நம்பிக்கை வை. மன நிம்மதி தானே கிடைக்கும் என்றார் ஜார்ஜ்.
எனக்கு இறை நம்பிக்கை இல்லை. மேலும் நான் பெறும் வெற்றிகளுக்கெல்லாம் எனது விடாமுயற்சியும் கடின உழைப்பும் மட்டுமே காரணம் என்றார் வில்லியம். நாட்கள் கடந்து கொண்டே இருந்தன. ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டுமே இருந்தன. இந்த நிலையில் அவர் நாட்டு அரசு அவரது ஒலிம்பிக் வெற்றியை கொண்டாடும் விதமாக அவரது புகைப்படம் பொறித்த அஞ்சல் தலை ஒன்றையும் தயாரித்து வைத்தது. அவர் ஒலிம்பிக்கில் பதம் பதக்கம் பெற்ற அடுத்த நொடி அந்த அஞ்சல் தலையை வெளியிடவும் முடிவு செய்தது அரசு. வில்லியம் வழக்கம் போல் ஒரு நாள் இரவு நீச்சல் குளத்திற்கு பயிற்சி செய்ய கிளம்பினார். நீச்சல் குளத்தின் எல்லா விளக்குகளும் அணைத்து வைக்கப்பட்டிருந்தன. நில ஒளி மட்டுமே அன்று இருந்தது. வில்லியம் ஏதோ யோசனையுடன் ஸ்பிரிங் போர்டு செல்லும் படிகளில் ஏறினார். ஸ்பிரிங் போர்டின் நுனியில் சென்று தன் இரு கைகளையும் விரித்து நீரில் குதிப்பதற்கு தயாரானார். நில ஒளியில் எதிரே இருந்த சுவற்றில் விரித்த கைகளுடன் இவரது நிழல் தெரிந்தது. அது ஏனோ இவருக்கு சிலுவையை நினைவுபடுத்தியது. சட்டென்று தன் நண்பன் கூறிய இறை நம்பிக்கை பற்றிய சிந்தனை இவருள் எழுந்தது. இறைவா, நீ எங்கும் இருப்பது உண்மையென்றால், அனைவரையும் வழிநடத்துவது உண்மையென்றால் என்னையும் வழிநடத்து. இந்த நொடியில் நீ ஏதாவது அதிசயம் நிகழ்த்தினால் நான் உன்னிடம் முழுமையாக சரணடைவேன் என்று தன்னை அறியாமலேயே எண்ணிக்கொண்டார். அடுத்த நொடி நீச்சல் குளத்தில் இருந்த எல்லா விளக்குகளும் உயிர் பெற்றன. ஐயா, நீரில் குதிக்காதீர்கள், நீச்சல் குளத்தில் ஒரு சொட்டு நீர் கூட இல்லை என்று ஒரு குரல் கேட்டது. தலை குனிந்து நீச்சல் குளத்தை பார்த்த வில்லியம் பேரதிர்ச்சி அடைந்தார். ஆம், அதில் ஒரு சொட்டு நீர் கூட இல்லை. நீச்சல் குளத்திற்குள் அவர் உதவியாளர் மார்ட்டின் நின்று கொண்டிருந்தார். ஐயா, நான் குளத்தை சுத்தம் செய்ய உங்களிடம் சொல்லாமல் நேற்று நீர் முழுவதையும் அகற்றிவிட்டேன். இரவு தூங்க சென்று விட்டேன். தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று இரவில் நீங்கள் நீச்சல் பயிற்சி செய்வது எனக்கு நினைவுக்கு வந்தது. அதனால் என் அறையை விட்டு ஓடி வந்தேன். நல்ல வேளை, நான் ஒரு நொடி தாமதித்திருந்தால் கூட அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கும். கடவுளுக்கு நன்றி, பிரபஞ்ச சக்திக்கு நன்றி என்றார் உதவியாளர் மார்ட்டின். வில்லியம் கதறி அழுதார். கடவுளே, உம் அளவு கடந்த பேராற்றலுக்கும் கருணைக்கும் நன்றி. இன்று நீங்கள் நிகழ்த்திய அதிசயத்திற்கு நன்றி. அவர் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடிக் கொண்டிருந்தது. மாபெரும் நீச்சல் சாதனையாளரான வில்லியம் அந்த நொடியிலேயே நீச்சல் விளையாட்டை துறந்தார். தான் பெற்ற பாராட்டுகளையும் பதக்கங்களையும் மறந்தார். இறை சேவைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்.
ஆம் நண்பர்களே, இறைவன் நம் வாழ்வில் எப்பொழுது அதிசயங்களை நிகழ்த்துவார் என்பது நமக்கு தெரியாது. யாரை எப்படி ஆட்கொள்வார் என்பதும் நமக்கு தெரியாது. அதுவரை நம் இலக்கை அடைய தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்போம். தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்போம். பிரபஞ்ச சக்தி நமக்கு துணை புரியட்டும். நன்றி.